உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. நாம் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு முறை மூச்சை உள்ளுக்கு இழுத்து வெளியிடுகிறோம். இதனை குறிப்பிடவே ஆகாயத்தலமான சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தில் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு தங்க ஓடுகளை அமைத்து கோயில் கட்டினர். சாதாரணமாக நாம் உள்ளே இழுக்கும் மூச்சு எட்டு அங்குல அளவும் வெளிவிடும் மூச்சு பன்னெண்டு அங்குல அளவுமாக அமைந்துள்ளது. இப்படியாக நாம் இழுத்து விடுகின்ற மூச்சு ஒவ்வொன்றிலும் நான்கு அங்குல அளவு கூடுதலாக நம் பிராணனிலிருந்து வெளியேறி நஷ்டமடைகிறது. இந்த நஷ்டம் நம் உயிர் சக்தியிலிருந்து விரயமாவதால் மூப்பு பிணிகளுக்கு காரணமாகி மனித உடலுக்கு மரணம் நேரிடுகிறது. இதனை அறிந்த சித்தர்கள் மூச்சப்பா தெய்வமென்று உணர சொல்லி இருக்கும் வரை இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ பிராணாயாமத்தை யோகமாக்கி தந்தனர். நம் இடது பக்க மூக்கு துவாரம் வழியாக மூச்சு நடப்பதை இடகலை அல்லது சந்திரகலை என்றும், வலது பக்க மூக்கு வழியாக மூச்சு நடப்பதை பிங்கலை அல்லது சூரியகலை என்றும், இரண்டு பக்கம் சமமாக சுவாசம் நடப்பதை சுழுமுனை அல்லது அக்னிகலை என்றும் சொல்கின்றனர். நம் பிராணனிலிருந்து வெளியேறும் காற்றை பிடிக்கவும் உயிரை வளர்க்கவும் ரேசகம், பூரகம், கும்பகம் என்னும் பிராணாயாம பயிற்சியினால் பிராணன் கட்டுப்பட்டு மனம் நம்மவசப்படும். முறையான பிராணாயாமத்தினால் ஒருவர் அனைத்து நன்மைகளையும் பெற முடியும். ஒவ்வொருவருடைய உயிரிலும் அவரவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட சுவாச எண்ணிக்கைகளை வைத்தே அவரவர் ஆயுளும் அமைந்துள்ளது. யோகத்தாலும் தியானத்தாலும் பிராணசக்தி கூடுமேயன்றி நஷ்டம் அடைவதில்லை. மற்ற சிற்றின்ப செய்களால் தான் பிராணன் நஷ்டம் அடைகிறது. ஆகவே முறையான பிராணாயாம பயிற்சியை செய்து வந்தால் உயிர் வளர்ந்து தியானமும் தவமும் எளிதாகும். இந்த பயிற்சியால் உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சி பெறும். ஆறு ஆதாரங்களில் உள்ள தெய்வ சக்திகளின் அருளால் ஆற்றல்கள் பெருகும். பிராணாயாம பயிற்சியால் வாசி கிட்டி தியானம் செய்வது எளிதாகும். பிராணாயாமம் தொடர்ந்து செய்து வந்தால் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழலாம். திருச்சிற்றம்பலம்.